சொல்லு தம்பி, தப்பு. உன்னை நம்பி வந்தவங்களை இப்படி நீ சாகடிச்சது மிகப்பெரிய தப்பு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், விஜயை நம்பி வந்தவங்க எல்லா பெண்கள், குழந்தை, குட்டி எல்லாருமே இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிச்சயம் Vijay நீ வந்து வந்து அப்படியே பிளைட்ல போய் வீட்டுக்குள்ள போனது தப்பு. இன்னைக்கு வரைக்கும் வெளியே வராதது தப்பு. போ, என்ன பண்ண போறாங்க? பண்ணட்டுமே, கைது பண்ண பண்ணட்டும். நம்ம நாட்டுல கைது பண்ண தலைவர்கள் தான் வாழ்ந்ததா சரித்திரம், சரித்திரத்தை உருவாக்கியதா சரித்திரம். எத்தனையோ விபத்து நடந்துருச்சு, உன்னை அறியாம ஒரு விபத்து நடந்துருச்சுன்னு சொல்லுங்க. பஸ்ஸுக்குள்ள உள்ள பூந்துக்கிறாரு, ஏதோ கூண்டுக்குள்ள பூந்துக்கிற மாதிரி ஒரு சின்ன கண்ணாடி, அது வழியா இப்படி எட்டி பாக்குறாரு. ஏன் என்ன, ஓ மக்கள் தானே, உன்னைய தானே பார்க்க வந்திருக்காங்க. நில்ல, மேல நில்ல, ஒரு 4 மணி நேரம் என்ன போயிடும். பேசுறது மட்டும் சினிமா வசனம். அடுத்த நிமிஷம் பிளைட் பிடிச்சி வீட்டுக்குள்ள போனவர் தான் இப்ப வரைக்கும் வெளியே வரல. என்னது இதெல்லாம்? என்னது? யாருக்காக வந்தாங்க மக்கள்? உங்களை பார்க்க வந்தாங்க இல்லையா? அப்ப யார் பொறுப்பு? 41 உயிர் என்ன சாதாரணமா சொல்லுங்க? இன்னைக்கு விஜய கைது பண்ணமா, ஆனந்த கைது பண்ணமா, புஷி ஆனந்த்னு ஒருத்தர், என்ன இதெல்லாம்? அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியல. கேட்டா தலைமறைவு தலைமறைவுன்றாங்க. என்ன இது? வாங்கல, என்ன தலைக்கு கத்தியா வரப்போது, தலைக்கு கத்தியா வரப்போது, என்ன தூக்கலியா போட போறாங்க? ஒரு கட்சினா தைரியம் இருக்கணும், வீரம் இருக்கணும். குறித்த நேரத்தில் அங்க வரல, வரவே இல்லை. இது முதல் தவறு Vijay செய்தது. ஏன் வரல? உங்களை பார்க்க காலையில 9 மணில இருந்து மக்கள் நிக்கிறாங்கல்ல, சாப்பிடாம தண்ணி குடிக்காம வெயில்ல குழந்தை குட்டிய தூக்கிட்டு பொம்பளை பிள்ளைங்க நிக்கிறாங்கல்ல ரோட்ல. அந்த பொறுப்பு உங்களுக்கு வேண்டாமா? நீங்க வீட்டுல இருந்து கிளம்புறதே தனி பிளைட்ல தான் வரீங்க. அதுவும் 11 மணிக்கு தான் வீட்டுல இருந்தே கிளம்புறாரு. அப்ப தப்பு அது. அதனால Vijay இன்னைக்கு ஷூட்டிங் கரெக்டா போயிடுவார், அது எங்களுக்கு தெரியும். நான் தான் சொல்றேன் எங்க வீட்டு பையன் தான் அப்படின்னு, ஷூட்டிங் கரெக்டா போயிடுவார். ஆனா இப்பதானே அரசியலுக்கு வந்திருக்காரு, இப்பதான் முதல்ல வெளியே வர்றாரு அவரு. இது வரைக்கும் அவரை மக்களும் பார்க்கல, அவரும் மக்களை பார்க்கல. சோ லேட்டா வந்தது முதல் தவறு. நீங்க எதுக்கு அரசாங்க காவல்துறையை நம்பி ஏன் போறீங்க Vijay? ஏன் இன்னைக்கு வந்து மேல நிக்கிறீங்களே, 4 பவுன்சர் உங்களை சுத்தி நிப்பாட்டுறீங்களே உங்க பாதுகாப்புக்கு? உங்களை நம்பி வந்த லட்சக்கணக்கான பெண்கள் ஆண்களுக்கு என்ன பாதுகாப்புக்கு Vijay கொடுத்தீங்க? என்ன பாதுகாப்பு கொடுத்தீங்க? உன்னை பார்க்க 9 மணில இருந்து நிக்கிறாங்கல்ல ஜனம். ஏன் ஒரு வாங்கல, அங்க ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து நின்னுகிட்டு வாங்கல, மக்களை பார்த்து கையாட்டி கும்பிட்டுக்கிட்டே வாங்க. உள்ள பூந்துங்கன்னா அந்த நேரத்துல வெளியே வந்தா உங்களை பாக்குறன்ற எல்லாம் மேல வந்து விழுகுறாங்க.